حي على الفلاح.
நமக்கு அந்த முக்கியத்துவம், அந்த உணர்வு, அல்லாஹ்வுடைய பேச்சு என்ற ஆசை, அல்லாஹ்வுடைய வசனம் என்ற தாக்கம், அல்லாஹ்வுடைய பேச்சுகள் என்ற ஒரு கம்பீரம் எமக்கு குர்ஆனில் இன்றும் தெரியவில்லை. குர்ஆனை ஏதோ ஒரு மந்திர புத்தகமாகத்தான் இன்றும் நாம் பார்த்து வருகிறோம். பரக்கத்திற்கு சூரத்துல் வாக்கியா, கபருடைய வேதனைக்கு சூரத்துல் முல்க் என்று ஒரு மந்திர புத்தகமாகத்தான் குர்ஆனை இன்றும் நாம் பார்த்து வருகிறோமே தவிர, குர்ஆன் எதற்கு இறக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினோமா என்றால் கிடையாது. எதற்கு குர்ஆன் இறக்கப்பட்டது? எதற்கு குர்ஆன் இறக்கப்பட்டது? ஓதுவதற்கா? ஆம், ஓதுவதற்கு தான். எப்படி ஓதுவதற்கு? என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து ஓதுவதற்கு. இப்படிதான் யோசித்து பாருங்கள், மனதில் கை வைத்து பாருங்கள். குர்ஆனை நான் திறந்து படித்திருக்கிறேன், குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னிடத்திலே என்ன பேசுகிறான் என்பதை நான் அறிவதற்காக என்று யாராவது குர்ஆனை ஓதிருக்கோமா? இல்ல, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. குர்ஆனை ஓதுவோம், என்ன சொல்கிறது என்று புரியாது. தொழுகையில இமாம் குர்ஆனை ஓதுவார், என்ன சொல்கிறது என்று புரியாது. சூரத்துல் ஃபாத்திஹா கூட இன்றளவும் அர்த்தம் தெரியாத மூமின்கள் இந்த இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூரத்துல் இஹ்லாசுடைய பொருள் தெரியாது, சூரத்துல் ஃபலக்குடைய பொருள் தெரியாது, சூரத்துல் நாசுடைய பொருள் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனால் அவன் தன்னை நினைத்துக் கொள்வான் மிகப்பெரிய முவாஹிதாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே என்ன பேசுகிறான் என்று கூட அறியாதவன் மூமினாக இருப்பானா? அவன் மாற்று மதத்தார்களுக்கு குர்ஆனை கொடுப்பான், இதை படித்து நீங்கள் நேர்வழி பெறுங்கள் என்று. அவன் ஒருபோதும் அந்த குர்ஆனை படித்து நேர்வழி பெற்றிருக்க மாட்டான். நடக்கிறதா இல்லையா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நபிமார்கள் சொல்லுவார்கள் நாளை மறுமையில், வகால ரசூலு யா ரப் இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. யா அல்லாஹ், இந்த கூட்டம் குர்ஆனை புறக்கணித்து விட்டது. யா அல்லாஹ், எதிலெல்லாம் புறக்கணித்தது? ஓதுவதை புறக்கணித்தது. அல்லாஹ் அக்பர். எத்துணை பேர் ஓதுகிறோம் குர்ஆனை? ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுஐ முடிப்பது எவ்வளவு பேருக்கு எவ்வளவு சிரமம் என்று. உலகத்தில் உலக ஆதாயங்களை தரக்கூடிய எத்துணை புத்தகங்களை ஒரு நாளில் படித்து முடிக்க வேண்டும் என்றாலும் படித்து முடிப்பதற்கே நம்முடைய சமூகத்தில் பலர் தயார். அதை மனனம் செய்து ஒப்பிக்க வேண்டும் என்றாலும் ஒப்பிப்பதற்கு நாம் தயார். எம்முடைய பிள்ளைகளை இந்த உலக ஆதாயங்களை தேடக்கூடிய கல்விகளை மனனம் செய்து உள்ளத்தில் ஏற்றும் வரை பின்னிலிருந்து அவர்களோடு போராடுகிறோம், சண்டை செய்கிறோம். அவர்கள் விழித்திருந்தாவது அதை படித்து மனனம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம். ஆனால் குர்ஆனுக்கு இந்த முக்கியத்துவத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க சொன்னோமா? கிடையாது.
உண்டா இல்லையா? கிடையாது. அன்றைக்கு அவருக்கு தேர்வு இருக்கிறது என்றால் குர்ஆனை ஓதுவதை விட்டு பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள். குர்ஆன் வகுப்புகளுக்கு செல்வதிலிருந்து பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள். ஏன்? இதை விட அவர்களுக்கு இந்த காலத்தில் எது முக்கியம்? நடக்கிறதா இல்லையா? இதை விட இந்த காலத்தில் எது முக்கியம்? துன்யாவுடைய கல்வி முக்கியம். துன்யாவிலே மனிதன் எழுதிய எழுத்துக்கள் முக்கியம். அல்லாஹுடைய கலாம் அவர்களுக்கு முக்கியமாக தெரிவதில்லை. குர்ஆனை ஓதுவதில் இருந்து இன்பமை இன்பமை துரத்த துறந்தவர்கள் எத்துணை பேர்? ஒரு பக்கத்தை ஓதி முடிப்பதற்கு முன்னால் அவருடைய உள்ளம் அப்படியே நெருக்கிவிடும். என்னடா இது இவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லி இருக்குதா இல்லையா? இவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் குஃபுர் நயவஞ்சக தன்மைகளால் பிணைக்கப்பட்ட உள்ளம். யாருடைய உள்ளத்திற்கு குர்ஆனை ஓதும் பொழுது இன்பம் தெரியவில்லையோ அவர்கள் முடிவெடுத்து விடலாம், அவர்களுடைய கல்வை அல்லாஹ் பூட்டி விட்டான். அவர்களுடைய கல்ப் சீரிடப்பட்டு விட்டது அல்லாஹுவால். இவருடைய கல்வை திறக்க வேண்டும் என்றாலும் குர்ஆன் தேவை. இவருடைய கல்வை திறந்து ஈமானின் சுவையை கொடுக்க வேண்டும் என்றாலும் குர்ஆன் தேவை. குர்ஆனிலிருந்து தூரமாபவன் யாரிலிருந்து தூரமாகிறான்? ஏன்? குர்ஆனை அல்லாஹ்விடமிருந்து பிரித்து பார்க்க முடியாது. அல்லாஹுவை புறக்கணிப்பவன் தான் குர்ஆனை புறக்கணிப்பான். அல்லாஹ்விற்கு எந்த முக்கியத்துவம் ஒரு ஒரு முஃமின் கொடுக்க வேண்டுமோ அந்த முக்கியத்துவத்தை அல்லாஹ்வுடைய கலாமுக்கு கொடுக்காதவன் அல்லாஹுவை புறக்கணித்தவன். அல்லாஹ்வை புறக்கணித்தவன் குர்ஆனை புறக்கணிப்பான். குர்ஆனை புறக்கணிப்பவன் அல்லாஹுவை புறக்கணிப்பான். அவ்வளவுதான். ஏன் ரெண்டுமே இரண்டு. அல்லாஹ் அல்லாஹும் குர்ஆனும் வெவ்வேறு கிடையாது. அல்லாஹ்வுடைய சிஃபத்து தான் குர்ஆன். குர்ஆனை ஓதுவதை புறக்கணித்தார்கள். குர்ஆனை மனனம் செய்வதை புறக்கணித்தார்கள். இத்தனை பேர் மனனம் செய்கிறோம். அதுவெல்லாம் ஹாஃபிதுகளுக்கு உள்ள பொறுப்பு. ஏதோ மொட்டை அடிச்சுட்டு மதரசால ஜிப்பாவையும் தொப்பியையும் போட்டுக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு கிடக்கிறாங்களே ஹாஃபிதுகள், இல்ல மஷா அல்லாஹ், அவர்களுக்கு உள்ள பொறுப்புகள் என்று மூமின்களுடைய சமூகம் முடிவெடுத்து விட்டது. பள்ளியுடைய இமாமுடைய பொறுப்பு குர்ஆனை மனனம் செய்வது. யா அஹி, அல்லாஹ்வுடைய கலாம் உன்னுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் உன்னுடைய உள்ளத்தை பாலடைந்த வீட்டிற்கு ஒப்பிட்டார்கள். அந்த வீட்டில் எப்படி சுத்தம் இல்லையோ, அந்த வீடு எப்படி அசுத்தமாக இருக்குமோ அது போன்று உன்னுடைய உள்ளமும் அசுத்தமாக இருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? ஹுஃபாதுகள் ஹாஃபிதுகள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பேச்சை அவர்களுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தேர்ந்தெடுக்காமல் அல்லாஹ் கொடுக்க முடியாது. எல்லாரும் குர்ஆன் மனசுல சுமந்துட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான் என்றால் உண்மையில் அவர்கள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது, குர்ஆனை புரிவதை புறக்கணித்தார்கள். யா அல்லாஹ், எத்தனை பேர் என்ன குர்ஆன் சொல்லப்படுறங்கிறத ஆராயக்கூடிய சிந்திக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்தனை பேர்? ஒரு பொழுதுபோக்கிற்காகவோ மேல் சொல்லப்பட்ட மந்திரத்திற்காகவோ குர்ஆனை ஓதி பரக்கத்தையும் நன்மையும் தேடுவதற்காக மட்டும்தான் குர்ஆன். என்னுடைய வாழ்வின் பிரச்சனைக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? படித்தவர்கள் எத்தனை பேர்? என்னுடைய குடும்ப பிரச்சனைக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? தேடியவர்கள் எத்தனை பேர்? எத்தனையோ கவுன்சிலிங் சென்டருக்கு போய் எத்தனையோ கவுன்சிலிங் சென்டருக்கு போய் அவர்களுடைய வார்த்தையை கேட்டு உள்ளத்திலே நிம்மதியை தேடக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்களா இல்லையா? இருக்கிறார்களா இல்லையா? அல்லது இஸ்லாமிய பயான்களை கேட்டு உள்ளத்தின் நிம்மதியை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? ஏதாவது உள்ளத்துக்கு நிம்மதி வேணுமா அல்லது நேரம் போகணுமா, உடனே யாருடைய பயானாவது யாருடைய யூடியூப்ல இருந்து பயான்களையோ கேட்டு உள்ளத்துக்கு நிம்மதி. ஆனால் குர்ஆனை மட்டும் கேட்டு உள்ளத்து நிம்மதியை தேடியவர்கள் எத்தனை பேர்? குர்ஆனை மட்டும் கேட்டு இஸ்லாமிய கல்வியை தேட வேண்டும் என்று அறிந்தவர்கள் எத்தனை பேர்? ஒரு பயான் நிகழ்ச்சின்னு போடுங்க, வரக்கூடிய கூட்டத்தை பாருங்க. தஃப்சீர் நிகழ்ச்சின்னு போடுங்க, சூரத்துல் சூரத்துல் பக்கராவுடைய விளக்க உரையில் போடுங்க, அதுவே தீவிரவாதமா இஸ்லாமான போடுங்க. எது அவர்களுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது? பேச்சுக்களும் கவர்ச்சிகளும் தான் உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறதே தவிர அல்லாஹ்வுடைய பேச்செல்லாம் ஒரு பொருட்டாகவே இல்லாம அல்லாஹ் மதிக்கப்படுவது கிடையாது. இப்போ இல்முடைய மாணவர்கள் யார்? காலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள், மாலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள், இரவிலும் குர்ஆனை ஓதுவார்கள். எல்லா நிலைமையிலும் குர்ஆன் அவர்களுடைய வாழ்வோடு தொடர்பு பட்டிருக்கும். அவனுடைய ஒரு மணி நேரத்தை கூட குர்ஆனில் இருந்து பிரித்து பார்க்க முடியாது. அவன் வாழ்வு முழுவதும் அல்லாஹ்வுடைய பேச்சால் அமைந்திருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி கேட்க கேட்கப்பட்ட கேட்கப்பட்ட பொழுது என்ன சொன்னார்கள்? கல் குர்ஆன். அவர்களுடைய வாழ்வு குர்ஆன், அவ்வளவுதான். அவர்களுடைய வாழ்வு அல்லாஹ்வுடைய கலாம், அவ்வளவுதான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பேச்சை செயல்படுத்துதல், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை செயல்படுத்துதல், அல்லாஹ்வுடைய பேச்சு எமக்கு சொல்லக்கூடிய கண்ணியத்தை கொடு தேடுதல் என்பதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அடையக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக. ஒரு ஆயத்தை செயல்படுத்தினால் அந்த ஆயத்தை நம்முடைய வாழ்வில் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய வசனத்தை சுமக்கிறோம் என்று அர்த்தம். பெண்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் ஒரு ஆயத்தை தன்னுடைய ஆடையாக அணிவது. உண்மையா இல்லையா? ஹிஜாப் யாருடைய ஆயா? யாருடைய வசனம்? அல்லாஹ்வுடைய வசனம். அல்லாஹ்வுடைய வசனத்தை ஆடையாக அல்லாஹ் அணிய கொடுத்திருக்கிறான். யார்களுக்கு? பெண்களுக்கு. அன்னைக்கு இன்னைக்கு பெண்கள் ஆடைகளை அணிகிறாங்க இல்ல? மஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான்.